Hello friends, welcome back to VM லைசஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா வரலட்சுமி பூஜை தான். ஸோ இது ஃபஸ்ட்டு யார் வீடுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீடு தான். இது வந்து பெரிய அக்கா வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணாங்க. அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. என்னடா நீங்கள் அங்கெல்லாம் போனீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஸோ நான் அங்கெல்லாம் போகலை, அவங்க வீடியோஸ் அனுப்புனாங்க. சரி நம்ம பார்த்த மாதிரி நீங்களும் ஒரு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும், இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. அதுக்காண்டி தான் எல்லா கிளிப்பிங்ஸும் போட்டுட்ருக்கேன், நீங்கள் பாருங்கள், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து அக்கா வீட்டில் வந்து இங்கே இருக்கிற பூஜை ரூம் இருக்குது. சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாழைக்கிளையெல்லாம் நட்டி அங்கே பூஜை ரூமுக்கு எல்லா சாமிக்கும் பூவெலாம் வச்சுட்டு சாமிக்கு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வரதவங்களுக்கு கிஃப்டடாக வந்து தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. அலங்காரம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஃபஸ்ட்டு அக்கா, இன்னொரு அக்கா வீட்லேயே வச்சுருந்தாங்க. இது வந்து எங்கள் அக்கா வருஷம் வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நகையெல்லாம் போட்டு அம்மனுக்கு நல்லா அலங்காரம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. ஒரு 6 மணிக்கு மேலே கெஸ்ட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா விளக்குக்கு நல்லா சுற்றி பூவெலாம் வச்சு டெக்கரேஷன், சாரீ சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவும் அழகாக இருந்து நல்லா பெர்ஃபெக்டாக கெட்டியிருந்தாங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்கரேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க, பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. அடுத்து நம்ம யார் வீட்டை பார்க்க போகிறோன்னா இது வந்து இன்னொரு அக்கா வீடு. நீங்கள் எல்லோரும் என்கிட்ட லைவ்ல பார்த்துருப்பீங்க, வள்ளி அக்கான்னு வருவாங்கள்ல, அவங்க வீட்டில் பூஜை. ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறனால நம்ம வரலட்சுமி வந்து வெளியே இருந்து வரவேற்று நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டு வரோம். ஸோ அப்படி நம்ம வெளியே இருந்து வரும்போது அவங்கள கூட்டு வர, அதாவது நல்ல நாள் பார்த்து தான் இதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அப்படி ரெடி பண்ணும்போது வெளியே நின்று தீபாரணை பண்ணி நம்ம வீட்டுக்கு, நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோமோ எங்கே போனாலும் நம்ம எப்படி செய்வாங்க, நல்லா சந்தன குங்குமம்லாம் வச்சு பன்னீர் தெளித்து நம்மளை வரவேற்பாங்க தெரியுமா? அதே மாதிரி நம்ம அம்மனையும் நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கிறோம். அதுதான் இது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மெத்தடில் கொண்டாடுவாங்க. ஸோ இது எங்கள் அக்கா வீட்டில் இப்படி கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ தீபாரெலாம் காமிச்சு சாம்பிராணி புகை போட்டு சந்தன குங்குமம் வச்சு அவங்க பூஜை பண்ணி முடிச்சக்கப்புறம் எங்கள் அத்தான் பண்ணாங்க. ஸோ அவங்களும் அந்த மாதிரி தீபாரெலாம் பண்ணி அவங்களும் பன்னீர் தெளித்து எல்லாம் தெளிச்சுட்டு அம்மனை வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு வந்தாங்கங்க. இது வந்து இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் ஆரம்பிக்கனால சின்ன அம்மனா அழகாக குட்டியாக அழகாக இருந்தது. நம்ம வந்து மனசார நம்ம அம்மனை கும்பிட்டாலே நமக்கு வந்து எல்லா பலனும் கிடைக்கும். எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாக்காண்டி தான் இந்த மாதிரி கிளிப்பிங்ஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் எங்கள் அத்தான். எங்கள் அத்தானும் பூஜை பண்ணி அம்மனை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க, வாங்கம்மா அப்படின்னு. நம்ம இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது வந்து நம்ம வீட்டில் இப்படி வரலட்சுமி பண்ணும்போது சுமங்கலிக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நம்ம கணவன்மார் வந்துங்க நல்லா நீண்ட ஆயுளோடையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கணுக்காண்டி நம்ம வீட்டில் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அவங்கள வந்து ஒரு மொதல் நாளே வச்சுட்டாங்க. ஒன்று 3 நாள் வைப்பாங்க. மொதல் நாளே வச்சு அவங்களுக்கு ஒரு பிரசாதம் மாதிரி படைச்சிருந்தாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்டல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. மறுநாள் வந்து பூஜை பண்ணாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா என்னென்னா சக்கரை பொங்கல் வச்சு வடை. அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு ஒரு கணக்கு இருக்குங்க, இத்தனை பேரை கூப்பிடணும், 3 இல்லை 5, எத்தனை 11 பேர் இப்படிலாம் கூப்பிடலாம். ஸோ இவங்க ஃபஸ்ட் டைம் வைக்கிறனால ஒரு 5 பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா வெத்தலை, பாக்கு, பழம், பூவு, வளையல், அதுக்கப்புறம் நோம்பு கயிறுன்னு ஒன்று சொல்லுவாங்கங்க. அதாவது மஞ்சள் கயிறில் வந்து நூல் சுற்றி அதை கொடுப்பாங்க.
ஸோ அதுதான் இது. ஒரு ப்ளவுஸில் துணி வச்சுட்டு ஒரு நீங்கள் வந்து எப்போவுமே நீங்கள் எடுக்கிற ப்ளவுஸ் துணி வந்து 1 மீட்டர் எடுங்க. அது சிறுசாக பெருசாக எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ அவங்களும் பூஜை ரூம்லாம் நீட்டாக்கி அதுக்கப்புறம் அன்னைக்கு பிரசாதம் படைச்சி மறுநாள் பிரசாதம் அடித்து வச்சுட்டு இது பண்ணாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து ரெண்டாவது அக்கா வீட்டில் உள்ள பூஜை அறைங்க. இது அவங்க வீட்டில் எப்படி கும்பிட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் எங்கேயாவது பூஜை பண்ணீங்களா, வீட்டில் நீங்களும் வரலட்சுமி வச்சிங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் எங்கள் வீட்டில் நான் வரலட்சுமி பூஜை பண்ணல. ஸோ என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். என் ஃப்ரெண்டு வீட்லேயும் வரலட்சுமி பூஜை பண்ணாங்க. ஸோ இதுதான் என் ஃப்ரெண்டு வீட்டில் உள்ள வரலட்சுமி பூஜை. ஸோ நம்ம வீட்டில் பண்ணாலும் சரி, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் பண்ணாலும் சரி, நம்ம அதில் வந்து அவங்க பூஜை தீபாவளிலாம் பண்ணாங்க. சூடந்தட்டு காமிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் வந்து ஒரு 11 தட்டு வச்சுருந்தாங்க. அதில் என்னெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா, மஞ்சள், வெத்தலை பாக்கு, கயிறு, நோம்பு கயிறு, அதுக்கப்புறம் சந்தன குங்குமம். நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு வந்து எல்லாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அழ இந்த சாரீ வந்து சொல்லி ஆகணும். இது வந்து சூப்பராக இருந்துச்சு சாரீ. இது வந்து ஜோதிக சாரீ சொல்லுவாங்களா, அவங்க அதுதான் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்து பார்க்கவே அழகாக இருந்தது. ப்ளவுஸ் துணி ஒரு 11 வச்சு சக்கரை பொங்கல், பொங்கல், வடை எல்லாம் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு தீபாவளியை பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு நம்ம வந்து சந்தன குங்குமம் பூசி கயிறு கட்டி அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணால் அவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஸோ இதுதான் நான் வந்து ரொம்ப வீடியோஸ்லாம் எடுக்கல, குறிப்பிட்ட குட்டி குட்டி வீடியோஸ் தான் எடுத்திருந்தேன். பக்கத்தில் பெரிய விளக்கு, சின்ன விளக்கு எல்லாமே பொருத்தி சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இதுதான் என் ஃப்ரெண்டு வீட்டில் நான் என் ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து பண்ணது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் வரலட்சுமி பூஜை கொண்டாடினீங்க அதை பற்றி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன செய்யணும், நீங்கள் வந்து வரலட்சுமி பூஜை படிக்கிறது வரலட்சுமி பாட்டும் பாடுங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.